ஆங்கிலத்தை உள்ளே நுழைத்து விட்டால் அதன் வாயிலாக தமிழகத்திலே தமிழர் அல்லாதவர்கள் ஊடுருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே ஆங்கிலத்தை பயிற்று மொழி ஆக்குவதற்கு கடுமையான எதிர்ப்பை வைத்துக்கொண்டு ஆங்கிலத்தை இன்றைக்கு பயிற்று மொழி ஆக்கி இருக்கின்றார்கள். ஆங்கிலம் ஆட்சி மொழி, தமிழ் ஆட்சி மொழி என்று தமிழகத்திலும் ஒரு சட்டம் உண்டாக்கினார்கள், புதுவையிலும் ஒரு சட்டம் உண்டாக்கினார்கள். அந்த சட்டம் சட்டத்தோடு நிற்கின்றது தவிர செயல்படவில்லை. காரணம், மக்களுக்கு, அந்த தமிழ் மக்களுக்கு நம்முடைய மொழி முதன்மை பெற வேண்டும் என்கின்ற உணர்ச்சி இல்லாமல் போய்விட்டது. புதுவையிலே தமிழ் சட்டம், தமிழ்தான் ஆட்சி மொழி என்று சட்டம் தொடங்கிய பொழுது நாங்கள்லாம் கல்லூரி ஆசிரியர்களாக இருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய தமிழ் அறியாத அதிகாரிகள், புதுவை என்பது ஒரு புதுமையான ஒரு மாநிலம். அது பிரெஞ்சுக்காரன் காலத்திலே அவன் பல இடங்களிலே சேர்த்த அந்த பகுதிகளெல்லாம் ஒன்றாக்கி காரைக்கால், புதுச்சேரி இரண்டும் தமிழ் பகுதி, மாஹே என்பது மலையாள பகுதி, ஏனம் என்பது தெலுங்கு பகுதி, சந்திரநாகூர் என்பது வங்காள பகுதி. இந்த சந்திரநாகூர் முதலில் போய்விட்டது. இந்த மாஹே, ஏனம், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய நான்கும் ஒன்றியம், யூனியன் டெரிட்டரி ஆஃப் பாண்டிச்சேரி என்று அதை அழைத்து அதை நடுவண் அரசுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நடுவண் அரசு அதிகாரிகள் எல்லாம் உள்ளே நுழைந்து விட்டார்கள். எனவே புதுவை தமிழர்களுடைய பகுதியாக இருந்தாலும் கூட நடுவண் அரசு அதிகாரிகள் அங்கே உள்ளே நுழைந்தார்கள். ஆனால் ஆட்சியை நடத்தக்கூடியவர்கள் தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருந்த காலத்திலே வெளியே இருந்து வந்த இந்த அதிகாரிகள் தமிழ் தெரியாதவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்தும் பொழுது தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு வகுப்புகள் நடந்தன. அதிக தமிழ் அறியாத அதிகாரிகள், செயலாளர்கள் எல்லோரும் கூட அந்த வகுப்பிலே வந்தார்கள். நானெல்லாம் போய் வகுப்பு நடத்தி இருக்கின்றேன். ஆட்சியை தமிழில் கொண்டு வருவது எப்படி, எப்படி அந்த குறிப்புகள் எழுத வேண்டும், மடல்கள் எப்படி எழுத வேண்டும், தமிழில் என்ன என்ன கலை சொற்களை பயன்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் பயிற்சிகள் 2-3 ஆண்டுகள் நடந்தன. ஆனாலும் கூட நம்முடைய அமைச்சர்களும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் எந்த வகையான விழிப்பும் காட்டாதனால இந்த மேலதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், தமிழ் தெரியாதவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தமிழ் ஆட்சி மொழி என்கின்ற கருத்தை மாற்றி அந்த தமிழை கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை, தமிழ் கற்றுக்கொள்ளாமல் ஆங்கிலத்தை வைத்துக்கொண்டே ஆட்சியை நடத்தி விடலாம் என்று கூற அதற்கு நம்முடையவர்களும் ஒப்பப்பட்டு இப்பொழுது முழுக்க முழுக்க நடுவிலே வந்த அந்த ஆட்சி மொழியினை மாறிவிட்டதை போல் தமிழகத்திலும் கூட நடுவிலே தமிழை ஆட்சி மொழியாக ஆக்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதை முழுக்க மாற்றி இன்றைக்கு முழுக்க முழுக்க ஆங்கிலம் இருந்து கொண்டு, ஏனென்றால் போதிய எதிர்ப்பு நம்மிடத்தில் இல்லை. நம்மிடத்தில் எதிர்ப்பு இல்லை என்று தெரிந்து கொண்டதனால் தான் நம்முடைய பகைவர்கள் நம்மை மிக மிக பல வகையிலே நம்மை துன்புறுத்தி நம்முடைய உணர்வை அடிமைப்படுத்துகின்றார். நாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உண்மையான நல் உணர்வோடு இங்கே வருகின்றவர்களை எல்லாம் வரவேற்கின்றோம், அவருடைய கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அவர்கள் நம்முடைய இந்த தாராள மனப்பான்மையை பயன்படுத்தி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தம்முடைய வல்லாண்மையை இங்கே செலுத்துகின்றார்கள். தமிழகத்திலும் சரி, புதுவையிலும் சரி, அதிகார நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களை விட மற்ற மொழிக்காரர்கள். ஏனென்றால் இங்கே நாம் ஆங்கிலத்தை வைத்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இந்தி வேண்டாம் என்று எப்பொழுது கூறினோமோ அப்பொழுது தாய்மொழியை அந்த இடத்துல வைத்திருக்க வேண்டும். தாய்மொழி வந்துவிடக்கூடாது என்ற ஒரு வஞ்சக நோக்கத்தோடு நேரு பெருமான் அவர்கள் அதை கூறினார் என்று ஐயா ஜெயராமன் அவர்கள் கூறினார்கள். நம்மவர்கள் இந்தி எதிர்க்க நிலையிலே இந்தி வேண்டாம், எங்களுக்கு முழுக்க முழுக்க எங்களுடைய தாய்மொழி வேண்டும் என்று எல்லா இடங்களிலும் தாய்மொழியை நிரப்பியிருப்பார்களானால் அங்கே அந்த இந்தி உள்ளே நுழைவதற்கு வழிந்திருக்காது. பிறகு இணைமொழியாக ஆங்கிலத்தை வைத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்திக்கு பதிலாக ஆங்கிலம், இந்திக்கு பதிலாக ஆங்கிலம் என்பது எந்த இடத்திலே இந்தி வருகிறதோ அந்த இடத்திலே ஆங்கிலத்தை வைக்க வேண்டுமே தவிர கல்வியிலே ஆங்கிலத்தை நுழைத்து விட்டார்கள். இதில் ஆங்கிலத்தை நுழைப்பதன் வாயிலாக இந்த அரசியல்வாளர்களை சிலர் மக்களுக்கெல்லாம் ஆங்கில மொழியிலே ஒரு வேட்கை இருந்ததுனால ஆங்கில மொழியை பயிற்று மொழியாக்கக்கூடிய தனியார் துறைகளை திறந்து விட்டார். இப்படியாக இந்த ஆங்கிலத்தின் மேல் உள்ள ஒரு மக்களிடத்தில் உள்ள ஈடுபாடு தமிழின் மேல் உள்ள ஒரு ஈடுபாட்டை குறைத்து விட்டதுனால இன்றைக்கு தமிழை ஆட்சி மொழியாகவும் ஆக்கவில்லை, பயிற்சி மொழியாகவும் ஆக்கவில்லை. பல நிலைகளில் நம்முடைய அடையாளங்கள் படிப்படியாக படிப்படியாக அழிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. நம்முடைய மறைமலை அடிகளுடைய தனித்தமிழ் இயக்கத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு தென்மொழி உற்பத்தி நடந்து வருகின்றது. உலக தமிழ் கழகம் என்பதை பாவாணர் காலத்திலே தொடங்கினார்கள். அந்த உலகத் தமிழ் கழகத்தை இப்பொழுது மீண்டும் புதுப்பித்து அது அரணமுரல் அவர்கள் உலகத் தமிழ் கழகத்தினுடைய தலைவராக இருந்து வந்தார். அண்மையில் அவர் இறந்து போய்விட்டார். இருந்தாலும் அந்த உலகத் தமிழ் கழகத்தை மீண்டும் புதுப்பித்திருக்கின்றோம். புதுவையிலும் உலகத் தமிழ் கழகத்தை புதுப்பித்து இந்த தனித்தமிழை பரப்பிக்கொண்டு வருகின்றோம். பொதுமக்கள் பரவ வேண்டும் என்பதற்காக புதுவையிலே நாங்கள் தனித்தமிழ் உணர்வை பரப்புவதற்காக அங்கங்கே சென்று மக்களிடத்திலே கருத்துரை கூறிக்கொண்டு வருகின்றோம். தமிழர்களாகிய நாம் மற்றவர்களுடைய ஆட்சிக்கு அடிப்படாமல் இருக்க வேண்டுமானால் நம்முடைய மொழியை பயன்படுத்த வேண்டும். நம்முடைய மொழியை அழிக்க வருகின்ற வேறு மொழிக்கு சொற்களையும் வேறு மொழி கொள்கையும் புறம் தள்ளி நம்முடைய தமிழுக்கு முதன்மை கொடுக்க வேண்டும். எப்பொழுது தமிழுக்கு முதன்மை கொடுக்கின்றோமோ அப்பொழுதுதான் நம்முடைய உரிமை நமக்கு கிடைக்கும். நம்முடைய உரிமைகள் எல்லாம் படிப்படியாக நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். அது மொழி உரிமையாக இருந்தாலும் சரி, இந்த ஆற்று நீர் உரிமையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தமிழருக்கு பகைவர்களே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டுமானால் நம்முடைய உள்ளத்தில் இந்த தனித்தமிழ் உணர்வு உருவாக வேண்டும். தனித்தமிழ் உணர்வு என்பது மிகவும் குறுகிய நோக்கம் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வட சொற்களை எல்லாம் உள்ளே புகுத்தி விட்டால் நிறைய சொற்களை, வேற்றுமொழி சொற்களை எல்லாம் நாம் பலுக்குவதற்கு எளிதாக இருக்கும். அதை ஏன் ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த ஒலிகளை எல்லாம் தமிழிலே கொண்டு வந்து விட்டோம் என்றால் பழையபடி இந்த வடமொழியினுடைய எல்லா சொற்களையும் உள்ளே நுழைத்து விடுவார்கள். உள்ளே நுழைப்பதற்கு நாம் ஒரு வகையான இசைவு கொடுத்தது போல் ஆகிவிடும். ஆக மீண்டும் இந்த ஜ, ஷ, ஹ, க என்ற ஒலிகளை நாம் தமிழுக்குள்ளே ஏற்றுக்கொண்டோம் என்றால் முழுக்க முழுக்க மறைமலையடிகளாருடைய இந்த தனித்தமிழ் இயக்கத்தினுடைய நோக்கம் இல்லாமல் போய்விடும். எனவே தனித்தமிழ் இயக்கம் என்பது இன்றைக்கு மிக விழிப்பாக இருக்க வேண்டியது என்னவென்றால் இந்த ஜ, ஹ, ஷ, ச என்கின்ற ஒலிகள் இவை வடமொழிக்கு மட்டுமல்ல பல மொழிகளுக்கு தமிழகத்தில் இந்த தமிழினுடைய தனி சிறப்பு என்ன என்றால், உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் எடுத்து பார்ப்போம் என்றால் இந்த ஜ, ஷ, ஷ, ஹ என்று சொல்லக்கூடிய இந்த ஒலிகள் தமிழில் மட்டும்தான் இல்லை, பிற மொழிகள் எல்லாவற்றிலும் அந்த ஒலிகள் இருக்கின்றன. தமிழ் அந்த காலத்திலேயே நம்முடைய தமிழர்கள் மிக விழிப்புணர்வோடு இந்த ஒலிகள் நமக்கு தேவையில்லை, இந்த ஒலிகள் இல்லாமலேயே தமிழை இனிமையாக நாம் உருவாக்க முடியும் என்று உருவாக்கினார்கள். இலக்கக்கணக்கான சொற்களை அந்த தமிழ் ஒலியோடு நாம் அமைத்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சொற்களை உருவாக்கி இருக்கின்றோம். வடமொழி சொற்கள் தமிழிலே நுழைந்த போதும் வடசொற்கிளவி வட எழுத்து ஒரு எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே என்று தொல்காப்பியர் கூறியதற்கிணங்க நம்ம சீவக சிந்தாமணி ஆனாலும் சரி, கம்பராமாயணமானாலும் சரி, சீராபுராணமானாலும் சரி, ரட்சணி யாத்திரிகமானாலும் சரி, வில்லிபுத்தூர் பாரதமானாலும் சரி, இவற்றையெல்லாம் பல வகையான வட சொற்கள். கம்பராமாயணத்தை கொண்டால் ஜானகி, ஜனகன், இந்திரஜித்து போன்ற விபீஷணன், கும்பகர்ணன் போன்ற சொற்கள் எல்லாம் வடமொழி சொற்கள். அவற்றை ஜானகி என்று கம்பர் எழுதவில்லை, சானகி என்று தான் எழுதினார். விபீஷணன் என்று போறவில்லை, வீடணன் என்று கூறினார். இப்படி வட எழுத்துக்களை நீக்கி இப்போ சீராபுராணத்திலே இந்த ஹஜ் யாத்திரை என்று ஒன்று உண்டு. இந்த ஹஜ் என்பதை கூட அந்த சீராபுராண ஆசிரியர் கச்சு என்று எழுதுகிறார். எனவே அந்த மொழியை ஒரு சமய உணர்வை விட மிகுதியாக அங்கே கொண்டிருந்தார்கள். சீவக சிந்தாமணியிலே வரக்கூடிய எல்லா வகையான வடசொற்களுக்கும் தமிழ் ஒலியிலே அவர்கள் ஒலிக்கப்பட்டு வந்தன. பிற்காலத்தில் தான் நம் விழிப்பில்லாதனால மற்றவர்கள் இவற்றையெல்லாம் உள்ளே நுழைத்து இந்த ஜ ஷ ஹ வைத்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான பேர்களை உங்களை நுழைத்து கொண்டு இருக்கின்றார். எனவே தமிழினுடைய அடிப்படை இந்த இனிமையான ஒலிகள் இருக்க வேண்டுமானால் இவை தேவையில்லை என்று புறம் தள்ளினோம். மறைமலையடிகள் அதற்கு அடிப்படையாகத்தான் தம்முடைய தமிழ் இயக்கத்தை அமைத்தார். ஆனால் இன்றைக்கு அவை வேண்டும் என்று இப்பொழுது கூட அண்மையில் இந்த தினமணியிலே அந்த சொரந்த எழுத்துக்களை எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு கலியன் எதிராசன் என்பவர் இந்த புதிய பார்வை என்ற இதழிலே கூட ஒரு கட்டுரை பார்த்தேன். அவற்றிற்காக அவர் வால் பிடித்து கொண்டிருக்கின்றார். இவற்றையெல்லாம் உள்ளே நுழைத்து விட்டால் என்ன ஆகும் என்றால் முழுக்க முழுக்க உள்ளே வெளியே காத்திருந்தவர்களெல்லாம் கதவு திறந்த உடனே உள்ளே மொய்ப்பது போல எல்லா வகையான வடசொற்களை உள்ளே நுழைத்து கொண்டு விடுவார்கள். தமிழுடைய பழைய இலக்கியத்தின் சிறப்பு, பழைய மொழி சிறப்பு எல்லாம் அழிந்துவிடும். அதனால் விழிப்பாக இருக்க வேண்டுமானால் மறைமலையடிகளாருடைய தனித்தமிழ் இயக்கம் வலுப்பட வேண்டும். தனித்தமிழ் இயக்கத்தினுடைய உணர்வை மக்கள் எல்லோரும் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இந்த படித்தவர்களாம் பிழை செய்கின்றார்கள். மறைமலையடிகளே சொல்லியிருக்கிறார், கல்லாதவர்கள் ஏழ்மையாக இருக்கும்போது படித்தவர்கள் என்றால் ஆங்கில வழி கல்வி, போலி கல்வியை படித்தவர்கள். அவர்கள் தமிழும் தெரியாது, தமிழ் மரபு தெரியாது, தமிழ் இலக்கிய செழுமை தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பகைவர்கள் தமிழை பற்றி சொல்லக்கூடிய குறைகளே அவர்கள் வைத்துக்கொண்டு இந்த குறையெல்லாம் நீக்க வேண்டும் சொல்லுகிறார்கள். எனவே தமிழ் உண்மையான தமிழாக தமிழகத்தில் நிலவ வேண்டுமானால் தனித்தமிழ் இயக்கம் வலுப்பெற வேண்டும். தனித்தமிழ் இயக்கத்தினுடைய கொள்கைகளை நம்முடைய கட்சிக்காரர்களானாலும் சரி, அமைப்புக்காரர்களானாலும் சரி, மக்களிடத்திலே சென்று பரப்புவதை நம்முடைய தமிழ் ஆட்சி மொழியாக ஆக்குவதைப் போலவும் தமிழ் மொழியாக ஆக்குவதைப் போலவும் இந்த தனித்தமிழ் சொற்களை பயன்படுத்துவதையும் ஒரு கொள்கையாக கொண்டு நாம் மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய தமிழ் காப்பாற்றப்படும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
தனித்தமிழ் அறிஞர் ஐயா மா.லெ.தங்கப்பா அவர்களுக்கு தோழர் பேமா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.